IPL cricket போன்று இனி BPL குதிரையேற்ற போட்டி இருக்கும். நடிகர் பிரசாந்த் கோவையில் பேட்டி. உலகின் முதல் போலோ பிரிமியர் லீக் மற்றும் இந்தியாவின் முதல் குதிரையேற்ற சாம்பியன்ஸ் லீக் போட்டிகள் குறித்த லோகோ வெளியீட்டு நிகழ்ச்சி கோவை அவிநாசி ரோட்டில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், நடிகர் பிரசாந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு லோகோவை வெளியிட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் பிரசாந்த், ஹிஸ்டரி மேக்கிங் என்று நான் சொல்வேன். கிரிக்கெட்டில் IPL போன்று இனி BPL இருக்கும். இதனை கோவையில் அறிமுகப்படுத்தியுள்ளனர். குதிரையேற்றம் போன்றவை இனி இருக்க வேண்டும். சின்ன வயதிலிருந்து குதிரை விளையாட்டு எனக்கு பிடிக்கும். என்னுடைய படங்களிலும் குதிரைகளை கொண்டு வந்து விடுவேன். குதிரை எனக்கு பிடித்த விலங்கு. தமிழர்கள் ஒரு செயலை செய்யும் போது அதை ஆதரிக்க வேண்டும். தான் நடித்த அந்தகன் படம் ஆகஸ்ட் மாதம் வெளியிட உள்ளது. அந்தகன் படத்தில் நடித்தவர் அனைவருக்கும் நன்றிகள். கோட் படம் பண்றது காரணமாக 3 பேருக்கு நன்றி தெரிவித்துள்ளேன். கடந்த காலங்களில் மல்டி ஸ்டார் படம் செய்துள்ளேன். தமிழ் சினிமாவில் ஆரோக்கியமாக போட்டி நல்லது. என் மீது அன்பு கொண்ட ரசிகர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குதிரை யார் வேண்டுமானாலும் ஓட்டலாம். போலோ விளையாட்டு அப்படி கிடையாது. போலோ இப்போதுதான் அமைகிறது. விரைவில் பார்ப்பீர்கள். நல்ல கதை இருந்தால் முழு நேர காமெடி படம் செய்ய தயார். எனது அப்பா திறமையான இயக்குனர். டெக்னாலஜி கற்றுக்கொண்டு அதை படத்தில் பயன்படுத்தியுள்ளார். 2024 அரசியல் பயணம் அப்புறம் பேசலாம். செலிபிரிட்டி போலோ நடந்தால் அதில் நான் தான் கேப்டன். ஒரு படம் எல்லோருக்கும் பிடிக்கணும் என்பது இல்லை. இந்தியன் 2 படம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், அது அவரவரின் கருத்து. கருத்து யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். 2026 மக்களுக்கு யார் நல்லது பண்றாங்களோ அவர்களை ஆதரிப்பேன் என தெரிவித்தார்.
கோயம்புத்தூர் சேர்ந்த பத்திரிகை நண்பர் அனைவருக்கும் வணக்கம். அண்ட் இன்றைக்கி வந்து ஹிஸ்ட்ரி இன் the making நான் சொல்லுவேன். இப்போது இந்த பிபிஎல் போலோ பிரிமியர் லீக் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. It's fantastic thing. நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து கிரிக்கெட்டில் ஐபிஎல்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இப்போயுமே இன் ஹார்ஸ் ஈக்வெஸ்ட்ரியன் ஸ்போர்ட்ஸில் வந்து they going to say as PPL. இது யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி ப்ரீமியர் லீக்கில் வந்து நார்த் இந்தியாவில் தான் ஆரம்பிப்பாங்க. பட் இங்கே ஃபஸ்ட் டைமில் வந்து அதுவும் சவுத் இந்தியாவில் தமிழ்நாடுல கோயம்புத்தூரில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது சம்மந்தப்பட்ட அனைவருக்கும் பாலாஜிக்கு அண்ட் ஆல் the Navneet and எல்லாருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து ஒரு ஸ்லோ ஸ்டார்ட் நினைக்காதீங்க, it's just starting. And கண்டிப்பாக நான் 1 years to 2 years time it's going to be a very big ஒரு இட்ஸ் இப்போதைக்கு வந்து தமிழ்நாடு உள்ள பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நான் years time to all it's going to be a national லெவலாக இருக்கும். And I wish them all success.
இது போல ஈவெண்ட்ல வந்து சார் ஒரு எலைட்டு ரிச் பீப்புள்ஸ் தான் அக்சஸ் பண்ண முடியும். பட் அது டவுன் the லெவலில் கொண்டு போறதுக்கு என்ன மாதிரி பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
இது நீங்கள் சொன்ன பாயிண்ட் கரெக்ட். பட் இப்போது இதை வந்து இப்போது ஒரு சாதாரண மனிதர்களுக்கு வந்து அது கொண்டு போகிற மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் பண்ண போகிறாங்க. நிறைய விஷயங்களை வந்து பிளான்ஸ் வச்சுருக்காங்க. அண்ட் இது வந்து எஸ்பெஷலி வந்து குழந்தைகளுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு இப்போ நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. இப்போ சைக்கிளிங் இல்லாட்டி மார்ஷல் ஆர்ட்ஸ், டான்ஸ் இருக்கிற மாதிரி it's going be one more activity. So கண்டிப்பாக it's going be a part of it.
உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த ஹார்ஸ் மூவ்மெண்ட் எல்லாம் உங்களுக்கு?
Horse movement நான் சின்ன வயசுலேருந்தே நான் வந்து been horse rider, big fan, and I love equestrian sports. And என்னோட எல்லா படங்களையும் வந்து அது திருடா திருடா இருக்கட்டும், இல்லாட்டி மன்னவா, கண்ணீர் தோன்றினால், இப்போது பொன்னர் சங்கர். ஸோ எங்கெல்லாம் என்னால் முடியுமோ வந்து அந்த ஹார்ஸ் ரைடிங் பண்ணியிருக்கேன். It's a beautiful, குதிரை வந்து எனக்கு ஒரு அருமையான ஒரு it's a beautiful animal and I just it's a lovely feeling when you ride a horse, when you ride the love you have, the passion, the bonding that happens between the horse and the rider is something beautiful. And I'm very happy that's happening here.
Horse அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப கனெக்டடான ஒன்று. பொன்னர் சங்கர்ல ரொம்ப யூஸ் பண்ணியிருக்கீங்க தேவையில்லை ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ் மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் அதோட.
இன்சிடெண்ட் ஒரு தடவை வந்து இப்போ நம்ம இதில் தான் பொள்ளாச்சி பக்கத்தில் வந்து அந்த டேம் இருக்குது. அந்த டேமில் நாங்கள் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம் ஒரு சீக்வன்ஸ், ஒரு பெரிய சாங் எடுத்துருந்தோம். அதில் வந்து நான் ரைட் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். சடனாக வந்து ஒரு இடத்துல வந்து குதிரை வந்து ஒரு சின்ன ஒரு ஜம்ப் பண்ணுற மாதிரி சீக்வன்ஸ் இருந்தது. அது ஜம்ப் பண்ணும்போது அந்த குதிரை வந்து ஜஸ்ட் அதோட கழுத்தை வந்து அப்படி இறக்கிடுச்சு. இறக்கும் போது I was like okay, balance loose ஆயிடுச்சு. But again I was able to come back and again அந்த டைமில் வந்து ஹார்ஸ் நியூ, அதாவது குதிரைக்கு தெரியும் வந்து இந்த மாதிரி நான் வந்து அது சென்ஸ் பண்ணிச்சு, ஓகே it's something ராங்னு சொல்லிட்டு. ஸோ இமீடியட்டாக stop running. So it's and குதிரைக்கு தெரியும் சொல்லுவாங்க. So it was something nice.
பொதுவாக இது போல் ஈவெண்ட்டில் நீங்கள் இந்த மாதிரி ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி, ஐ மீன் இந்த மாதிரி நிகழ்ச்சியில் உங்களை பார்க்க முடியாது. ஸோ வேல்யூ பாயிண்ட் தான் நீங்கள் வர முடியும். எந்த பாயிண்ட்ல போலோ பிரிமியர் லீக் வந்து ஒரு வேல்யூ பாயிண்ட்டாக உங்களுக்கு தோணுச்சு? எதன் அடிப்படையில் நீங்கள் இதில் அசோசியேட் ஆனீங்க?
அதாவது இப்போது ஒரு தமிழனை வந்து சில விஷயம் பண்ணும்போது நம்ம சப்போர்ட் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே வந்து இப்போ வந்த காரணமே வந்து இந்த ஈவெண்ட் யூஸ்வலாக நார்த் இந்தியாவில் பண்ணுற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நார்த் இந்தியாவில் நடக்கும்னு. இங்கே வந்து ஒரு தமிழனா இது செய்கிறாங்க, அதுவும் தமிழ் கோயம்புத்தூர் செய்கிறாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன்.
சார், யங் ஏஜில் ஏதாவது சாம்பியன்ஷிப் பார்த்தீங்களா சார்?
இல்லை, அப்படி சாம்பியன்ஷிப் போகிற லெவலில் பண்ணாங்க. பட் நான் வந்து ஒரு பேஷனட்டாக ஒரு கற்றுக்கிட்டேன். அண்ட் நான் கற்றுக்கும் போது அப்போ வந்து நம்ம கிண்டி கிளப், ரைடிங் கிளப் தான் கற்றுக்கிட்டேன். அங்கே வந்து ஒரு மிலிட்ரி ஆள் ஒருத்தர் இருந்தார். ஸோ அவர்கிட்ட வந்து சில விதங்கள் அப்படி இப்படி, அதாவது ஒரு ஓடுற குதிரை மேலே எப்படி ஏறுது, அதே சமயம் ஓடுற குதிரை எப்படி இறங்குறது, அதுக்கப்புறம் லாட் ஆஃப் ட்ரிக்ஸ்ன்னு சொல்லி கொடுத்தாரு. சேடில் இல்லாமல் எப்படி ஓடுறது. ஸோ இது வந்து ஒரு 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 பேஷனாக கற்றுக்கிட்டு இப்போது it's become part of me.
தல அஜித் பார்த்தீங்கன்னா இப்போ படத்தில் நடிச்சிட்டும் இது பண்ணுறாரு. இப்போ நீங்கள் மறுபடியும் ஃபர்தராக ஏதாவது பண்ணுற மாதிரி இருக்கீங்க சார் ஹார்ஸ் ரைடிங்கில்?
பண்ணுவோமே. இப்போ நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது, இப்போ படங்கள் இருக்குது, இப்போ இது மாதிரி ஏதாவது கேரக்டர்ஸ் தோணும் போது கண்டிப்பாக பண்ணுவோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
இல்லை, படத்தில் இல்லைங்க சார், வெளியே அவர் சாம்பியன்ஷிப்பாக வாங்கியிருக்காரு இல்லையா? பைக் ரேஸ் அந்த மாதிரி நீங்கள்.
பண்ணுவோங்க கண்டிப்பாக. Why not? கண்டிப்பாக. இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்குல்ல, இப்போ இது கிரியேட் பண்ணியிருக்காங்களே, why not?
Sir, போலோக்குன்னு ஒரு பிரீமியர் லீக் கொண்டு வரும் பொழுது அது மக்கள்கிட்ட போய் சேர முடியுமா? இதற்கான ஆடியன்ஸ் இருக்காங்கன்னு தெரியும், பட் it's limited. So இதுல எப்படி ஒரு ரிஸ்க் இருக்கு? எப்படி ரிவைவ் பண்ண போறீங்க இந்த ஸ்போர்ட்?
போலோ பிரீமியர் லீக் வந்து அது லைக் டவுன் லெவல் எல்லாத்துக்குமே கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக இந்த ஒரு லீகே நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக வெறும் ரைடிங் ஸ்கூலாக மட்டும் இருந்ததுன்னா குழந்தைங்க மட்டும் வந்து கற்றுக்கிட்டு ஒரு சர்டன் பாயிண்ட்ல ஸ்டாப் ஆயிரும். பட் இந்த மாதிரி ஒரு காம்படிஷன்ஸ் எல்லாம் வரப்போ என்ன ஆகும்னா, அது வந்து கார்பரேட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஸ்பான்சர்ஷிப்பில் கொடுத்து ரைடர்ஸை வந்து உருவாக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ள இன்டெகிரேட் ஆகும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு லீகே நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம்.
சார், பிபிஎல் கோயம்புத்தூர் இல்லாமல்,
இந்த லீக் போட்டியெல்லாம் கோயம்புத்தூர்ல நடத்துகிற அளவுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எப்படி இருக்கு சார்?
ஃபெசிலிட்டிஸ் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. ஆஸ் ஆஃப் நோ இல்லை, பட் நம்ம வந்து இதுக்கான ப்ரிப்பரேஷன் போயிட்டு இருக்குது.
சார், பிபிஎல் கோயம்புத்தூர் இல்லாமல் மற்ற நாலு ஸ்டேட் சொன்னீங்க நீங்கள். நம்ம ஊர்லேயே திருச்சி இதெல்லாம் சொல்ல டிஸ்ட்ரிக்ட் சொல்லியிருந்தீங்க. வேறு அவுட் ஆஃப் தமிழ்நாடு எதாவது பண்ணுறீங்க?
இல்லை, இந்த வருஷம் சீசன் 1 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் பண்ணுறோம். அது கோயம்புத்தூரில் மட்டும்தான் பண்ணுறோம். 9 டேஸ் ஈவெண்ட்டாக பண்ணியிருக்கோம். ஒரு நாள் இனாக்ரேஷன். ஸோ 10 டேஸ் ஈவெண்ட்டாக நம்ம பண்ணுறோம். ஸோ சீசன் 2 வந்து இதை நம்ம பேன் இந்தியா லெவல் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கோயம்புத்தூர், ஒன்று பெங்களூர், ஒன்று ஹைதராபாத், ஒன்று மகாராஷ்டிரா, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸில் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். சீசன் 3 will be குளோபலாக நம்ம பண்ணுற பிளானில் இருக்கோம். ஸோ லைக் துபாயில் நம்ம ரன் பண்ணுறோம் இந்த ஷோ. ஸோ ஒவ்வொரு இதுவும் லைக் 4 இயர்ஸுக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி.
சார், அந்த வெளியீடு எப்படி இருக்கு சார்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போது அந்தகன் வந்து ஆகஸ்ட் 15 நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். அண்ட் எல்லோரும் வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு படம் எப்போ வருதுன்னு. ஸோ கடைசியில் வந்து இப்போ ஆகஸ்ட் 15 ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இப்போது 24, அதாவது வர வெனஸ்டே புதன்கிழமை வந்து ஒரு ஸ்பெஷல் அனௌன்ஸ்மெண்ட் வச்சுருக்கோம். ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தோன்னே மக்கள் ரொம்ப கொஞ்சம் அவங்கள வந்து இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒரு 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 நல்ல விஷயம், அதாவது என்டர்டெயின்மெண்ட் சைட்லேருந்து. ஸோ அது ஒரு சாங் ஒன்று ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் 24th எல்லோரும் தெரிய வரும். அது
சார், அந்தகன் படத்துல வந்து பழைய பிரசாந்த் எதிர்பார்க்கலாம்.
பழசு எதிர்பார்க்கலாம், புதுசு எதிர்பார்க்கலாம், டிஃப்ரெண்டான பிரசாந்த் எதிர்பார்க்கலாம், எல்லா வித பிரசாந்த் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
சார், அந்த படத்தோட பெரிய பட்ஜெட் படமும் ஒன்று கூட இறங்குது உங்க படம் கூட.
இப்போ இந்த படமே பெரிய பட்ஜெட் தான். அந்த பார்த்தீங்கன்னா வந்து ரைட்ஸே வந்து 7 கோடிக்கு வாங்கியிருக்கோம். இது மாதிரி யாரும் வாங்கினதில்லை. அண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான ஸ்டார்ஸ், அதாவது சிம்ரன், பிரியானந்த், கார்த்திக் சார், அப்புறம் சமுத்திரகனி, யோகி பாபு, ஊர்வசி, அப்புறம் ஒரு நட்சத்திர பட்டாலுமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய பொருட்செலவில் வந்து எல்லாமே ஒரு லார்ஜர் தன் லைஃப் ஸ்கேல் எடுத்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து மக்கள் பார்க்கும்போது they will really enjoy it and appreciate it.
Sir, நீங்க சொன்ன மாதிரியே இந்த இதுல சொன்ன கதாபாத்திரங்கள் எல்லாமே நடிப்புல வந்து நல்லா தீனி போடுற மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள்.
Correct.
அவங்களுக்கு வந்து அந்த காட்சிகள் ஒதுக்கப்படுறது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார் படம்?
அதாவது அதனால தான் அவங்கள செலக்ட் பண்ணோம். அவங்களுக்கு வந்து கரெக்டான ரோல், அது ஆப்டான ரோல்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதுக்காக தான் செலக்ட் பண்ணி அவங்களும் வந்து நாங்கள் கேட்டதும் அது அப்பாவோட டைரக்ஷன் வந்து சரி இந்த படம் நீங்கள் பண்ண சொன்னோடனே அவங்களும் எந்த ஒரு கேள்வி கேட்காம கண்டிப்பாக வந்து எனக்காகவும் அப்பாவுக்காகவும் சேர்ந்து இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நான் நன்றியை ப்ரெஸ் மீட்டில் சொல்ல ஆசைப்படுறேன்.
சார், நடனத்துல உங்களை அடிக்க முடியாது. இந்த கோட்டு படத்துல வந்து உங்களுடைய நடனம் ரொம்ப பாராட்டுகள் வந்திருக்கு.
சரிங்க. அது வந்து மெயின் காரணம் வந்து ராஜசுந்தரம் மாஸ்டரும் அண்ட் வெங்கட் பிரபு டேரக்டர் தான். அண்ட் வந்து இதில் இந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து என்னுடைய சகோதரர் விஜய் சாருக்கும் அதே மாதிரி பிரபுதேவா சாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு படத்தில் வந்து இந்த படம் நான் பண்ண காரணமே மூணு பேருமே ஒரே சீனில் நடந்து இந்த டான்ஸ் ஆடணும்னு வந்து ஒரு ஃபீலிங் வந்து ஃபஸ்ட்டு வெங்கட் வந்து என்கிட்ட சொல்லும் என்கிட்ட சொன்னார், நீங்கள் மூணு பேரும் டான்ஸ் ஆடும்போது அப்படி தான் சார் காட்ட போகிறேன்னு. அதே மாதிரி காட்டியிருக்காங்க. அண்ட் நாங்கள் மூணு பேரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணோம். And it is come out really well, very happy.
Multi star film அப்படிங்கிறது இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்துட்டு இருக்கு சார். பட் அதில் கேரக்டர் பிடிக்கையில் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதில் எப்படி
இப்போ மல்டி ஸ்டார் பார்த்தீங்கன்னா நான் வந்து திருவாதிரை டைம்லேயே பண்ணியிருக்கேன், கண்ணீர் துணல் பண்ணியிருக்கேன். நான் பண்ணாத அப்போவே நிறைய மல்டி ஸ்டார் பண்ணியிருக்கோம் நம்ம. This is the time to do multi star. வந்து எப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ, ஒரு கதை அமையுதோ, அப்போ வந்து கண்டிப்பாக எல்லா ஆக்டர்ஸும் சேர்ந்து அவன் வந்து நடிப்பாங்க. ஸோ இந்த படம் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அது வந்து சொல்லி thanks to Venkat Prabhu and also the producer AGS. அவங்க வந்து really spend a lot of money. இது ஒரு மிக பிரம்மாண்டமான படம் வந்து ஆக்கணும்னு ஆசைப்பட்டு இப்போ இது இந்த அமைஞ்சிருக்கு. அண்ட் கண்டிப்பாக இது ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும் ஆடியன்ஸ்க்கு.
சார், 2024 வந்து இப்போ அந்தகன் அப்புறம் கோட் இப்படி அடுத்தடுத்த ரிலீஸ் இருக்கு. இதை தாண்டி வேற ஏதாச்சும் அறிவிப்பு இருக்கா சார்?
இப்போ முதல்ல வந்து அந்தகன் ரிலீஸ் பண்ணுறோம். அது வந்ததும் வந்து அது வந்து பீப்புள் என்ஜாய். அது உடனே இமீடியட்டாக கோட் வருது, அது வந்து என்ஜாய் பண்ண போகிறாங்க. அடுத்து அது முடிஞ்சது அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
படம் சரியான இல்லை.
பெரிய அறிவிப்பு.
தமிழ் சினிமா எப்படி இருக்கு? ஏன்னா மற்ற மொழிகள் படங்கள்லாம் 1000 கோடி பட்ஜெட் தாண்டி போயிட்டு இருக்கு.
ஆமாம், நல்லா தான் இருக்குது தமிழ் சினிமா.
தமிழ் சினிமா எந்த அளவுக்கு இருக்கு?
இப்போ வந்து இப்போ எஸ்பெஷலி இந்த ஆகஸ்ட் 15 பார்த்தீங்கன்னா ஏராளமான படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த போட்டியே வந்து நல்ல விஷயம். அது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயமா நான் கருதுகிறேன். அண்ட் அதே மாதிரி நிறைய படங்கள் வரும்போது அப்படின்னா கண்டிப்பாக இண்டஸ்ட்ரி வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு, இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
பார்ட் 1 பார்ட் 2 அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வந்துட்டு இருக்கு சார். நம்ம நீங்கள் நடித்த நிறைய பெரிய பெரிய ஹிட் ஃபிலிம்ஸுடைய பார்ட் 2 எடுக்கலாம்னு உங்களை அப்ரோச் பண்ணியிருப்பாங்க.
நான் பண்ண படங்கள் எல்லாமே நல்ல கதை, ஒரு நல்ல கதை இருந்தாலும் தான் படம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து அந்த கதை வந்து திரும்ப மறுபடியும் வந்து பார்ட் 2 எடுக்கணும்னா நான் கண்டிப்பாக எல்லா படமும் சொல்லுவேன் நான்.
சார், உங்களுடைய படம் எப்போ வந்தாலும் உங்களுடைய அந்த வரவேற்பு எப்பவுமே இருக்கும். அது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
அது வந்து கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரசிகர்களுக்கு அந்த அன்பும் அந்த ஆதரவும் வந்து வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என் மேலே உள்ள அன்பும் ஆதரவு வச்சுருக்காங்க. அவங்கள எனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஒருத்தரை வந்து ஒரு லவ் பண்ணுறது வந்து ரொம்ப கடினமான விஷயம். அது ஒரு டைம் எடுத்து அதை வந்து ரசிக்கிறாங்க. அது வந்து சொல்லும்போது அண்ணா நான் ரொம்ப நல்லா இருக்கீங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் சொல்லும்போது அது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. ஸோ ரசிகர்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பிபிஎல்ல எந்தெந்த மாதிரி ஆர்ட்ஸ் இது பண்ணுறாங்க சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா தரோ பிரீட், நம்ம இண்டிஜினஸ் பிரீட்ஸ் எல்லாமே மிக்ஸ்டாக தான் நம்ம கொண்டு வரோம். இதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ப்ரீடாக நம்ம பண்ணல. ஸோ இதில் இண்டிஜினஸ் ப்ரீட்ஸும் இருக்கும், தரோ ப்ரீட்ஸும் இருக்கும். இதில்
நிறைய ஸ்டார்ஸ் இருந்தாலும் டாப் ஸ்டார் நீங்கள் அசோசியேட் பண்ணுற காரணம் என்ன?
பிரசாந்த் அண்ணா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவங்க வந்து ஆக்டிங் அந்த இதில் மட்டும் இருக்கும். பட் அவர் வந்து டெடிக்கேட்டடாக சின்னதுலேருந்து அவர் ரைடிங் பழகி முறையாக கற்றுருக்காரு. ஸோ அவருக்கு அந்த ஹார்சஸோட ஃபீல் வந்து அந்த பாட்டம் ஆஃப் ஹார்ட் இருக்கும். இப்போ மற்றவங்கெல்லாம் வந்து சினிமாக்காக அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் இருக்கும். பட் இவர் வந்து சினிமாக்காகன்னு இல்லை, ஒரு பிடிச்ச விஷயமா அவர் பண்ணியிருக்காரு. அதனால அவர் ஃபீல் பண்ணி அந்த And he's like well wisher as well. So அது ஒரு ரீசன்.
இப்போ அது மட்டும் இல்லாமல் போலோன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், இப்போது குதிரை சவாரி பார்த்தீங்கன்னா யார் வேணால் குதிரை மேலே ஏறி ஓட்டலாம். அது ஊட்டியில் இருக்குது, நம்ம மேலே ஏறி ஒரு ரவுண்ட் அடிப்போம். மெரினா பீச்சில் இருக்குது, ஒரு ஏறி ஒரு ரவுண்ட் அடிப்போம். ஆனால் அந்த மாதிரி ஹார்சஸ் வந்து ட்ரெயின் வந்து அது மட்டும்தான். பட் போலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஹார்சஸ் தனியாக ட்ரெயின் பண்ணும். ஏன்னா இப்போ ஒரு குதிரை கிட்ட போயிட்டு ஒரு அப்படி கையை நீட்டாலே குதிரை மிரளும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் போலோ பொறுத்தவரைக்கும் அந்த வந்து மேண்டல்னு சொல்லுவோம், அதை வச்சு அடிக்கும் போது அது குதிரை கண்ணுக்கு பக்கத்துலேயே போகும். அதுக்கு பயப்பட அது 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 ட்ரெயின் பண்ணும் போதே அந்த வந்து அந்த மேண்டில் பயப்படாமல் இருக்கணும். அதே மாதிரி குதிரைங்க வந்து மோதும், ரைடர்ஸ் மோதுவாங்க. மோதும் போது திரும்பி வந்து அந்த மற்ற குதிரையை வந்து எட்டி உதைக்கக்கூடாது. அது வந்து நிறைய ட்ரைனிங் இருக்காது. So it takes a very special training. அந்த மாதிரி ட்ரெயின் பண்ண குதிரைக்கு தான் வந்து they allow inside the polo காம்படிஷனில். அது மட்டும் ரைடரும் சரி, ரைடரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கில் இருக்கணும். ஏன்னா ரெண்டு குதிரை முட்டும் போது கீழே விழுறது ஈஸியாக இருக்கும், சான்சஸ் இருக்குது அது விழாமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி ஜென்டில்மேன் ஸ்போர்ட்டாக ஆடணும். ஸோ நிறைய it's very technical ஸ்போர்ட்னு சொல்லலாம் அது. அண்ட் ரொம்ப கஷ்டம், பார்க்குறது ஈஸியாக இருக்கும், பட் அது அந்த கேம் ஆடும்போது ரொம்ப கஷ்டம். ஸோ இது எல்லாமே வந்து உட்காந்து ட்ரெயின் பண்ணுறது, குதிரையாக இருக்கட்டும் ரைடர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நிறைய கேர் எடுத்து பண்ணுறாங்க. I'm sure வந்து நீங்கள் நெக்ஸ்ட் ஃப்யூச்சரில் பார்க்கும்போது இது அப்ரிஷியேட்.
சார், இவ்வளவு நுணுக்கமா சொல்லும்போது இது போன்ற கதைக்களத்துல ஏதாச்சும் படம் பண்ணா ரெடியா இருக்கீங்களா, இல்ல பண்ணியிருக்கீங்களா?
இப்போ தான் இப்போ வந்து பேஸ் செட்டாக இருக்குது. இப்போ வந்து கதை நெக்ஸ்ட் ஃபார்ம் ஆகும், படங்களும் நடக்கும்.
சார், ஆணழகன் வின்னர் மாதிரி மீண்டும் வந்து முழு நேரம் வந்து நகைச்சுவை படம் ஏதாவது பண்றாங்க.
நிறைய அதாவது நானும் கதை கேட்டுட்டு இருக்கேங்க. நல்ல கதை வந்து தயவு செஞ்சு சொல்லுங்க, நான் பண்ற ரெடி.
சார், அப்பாவோட இயக்கத்தில் நடிக்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்ட் ஜோனா இருக்கு?
யாரு
அப்பாவோட இயக்கத்தில் நடிக்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்ட் ஜோனா இருக்கு?
அப்பா வந்து இப்போ ஃபினாமினல் டேரக்டர்னு சொல்லுவேன். ஏன்னா அது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40-50 வருஷம்.